ஆதியாகமம் 31ஆம் அதிகாரத்துல, ஸ்தோத்திரம், 31ஆம் அதிகாரம் 41வது வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். 31ஆம் அதிகாரம் 41வது வசனத்தை எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாமா? இந்த 20 வருஷ காலம் உம்முடைய வீட்டில் இருந்தேன். 14 வருஷம் உம்முடைய 2 குமாரத்திகளுக்காகவும் 6 வருஷம் உம்முடைய மந்தைக்காகவும் உம்மிடத்தில் சேவித்தேன். 10 முறை என் சம்பளத்தை மாற்றினீர். என் பிதாவின் தேவனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் பயபக்திக்குரியவருமானவர் என்னோடு இராமற் போனால் நீர் இப்பொழுது என்னை வெறுமையாய் அனுப்பிவிட்டிருப்பீர். தேவன் என் சிறுமையும் என் பிரயாசத்தையும் பார்த்து நேற்று ராத்திரி உம்மை கடிந்து கொண்டார் என்று சொன்னான். ஹல்லேலூயா. கையை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க. ரொம்ப அழகா இருக்கு அந்த வசனம், எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. என் தேவன் என் சிறுமையையும் என் கையின் பிரயாசத்தையும் பார்த்து. ஆண்டவர் சிறுமையை மட்டும் பார்க்கிறவர் இல்லையாமா, எதையும் பார்த்தாராமா? சொல்லுங்க. அதுவும் இந்த யாக்கோபு எந்த நேரத்துல கையின் பிரயாசத்துல இருக்கான், எந்த நேரத்துல செஞ்சான் அப்படின்னா 14 வருடம் தன்னுடைய மனைவிகளுக்காக வேலை செய்தான். எங்கேயாவது நடக்குமா இது? எங்கேயாவது நடந்திருக்கா? வேதத்துல எந்த பரிசுத்தவானாவது இப்படிப்பட்ட காரியத்தை செஞ்சிருக்கிறானா? பாருங்க, 7 வருஷம் 7 வருஷம்னு சொல்லிட்டு 14 வருஷம் தன்னுடைய மனைவிகளுக்கு. இன்னைக்கு உலகத்துல வந்து வரதட்சணை வந்து பொண்ணு வீட்டில் உள்ளவங்க கொடுக்குறாங்க. ஆனா யாக்கோபு தன்னுடைய மாமனாருக்கு 14 வருஷம் இவன் வரதட்சணை கொடுத்தா அந்த பிள்ளைகளை வாங்கினான். அது மட்டுமல்ல, 10 முறை என் சம்பளத்தை மாற்றினீர். ஆனாலும் கர்த்தர் எதை பார்த்தார் தெரியுமா? என் கையின் பிரயாசங்களை பார்த்தார். நீ 14 வருஷம் என்னை ஏமாத்தினாலும் 10 முறை என் சம்பளத்தை நீ மாற்றினாலும் நான் எதுல மட்டும் தோற்று போகலைன்னா முயற்சி எடுக்கிறதுல நான் தோற்றே போகலை. நான் கண்டிப்பா என்ன ஒரு நாள் ஆசீர்வதிப்பார் ஆண்டவர், நிச்சயம் என்ன ஒரு நாள் உயர்த்துவார். என் சிறுமை மாறும், நான் ஆண்டவரை விட போறதில்லை, நான் எழும்பி நிற்பேன். கர்த்தர் என் தலையை நிமிர பண்ணுவார். அந்த முயற்சி கர்த்தர் அவனை அங்கீகரித்து, உன் சிறுமையை மட்டும் இல்லப்பா, உன் பிரயாசத்தையும் நான் பார்த்தேன், ஆண்டவர் உன்னோடு கூட இருக்கிறேன் என்கிறதை நிரூபித்தார். இன்றைக்கு இந்த காலை வேளையில அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, தடைகளை உடைக்கிறவர் உங்களுக்கு முன்னே கடந்து போகிறார். உங்களுக்கு முன்பாக இருக்கிற தடைகள் எப்பொழுது விலகும் என்றால், நீங்க சோர்ந்தே போகாதீங்க. நீங்க தொடர்ந்து கடந்து போய்கொண்டே இருங்க. ஆண்டவர் வெகு சீக்கிரத்துல வெகு பக்கத்துல உங்களுக்கு உயர்வை கர்த்தர் வைத்தார். சுரங்கப்பாதை தோன்றுகிற சுரங்கம் இருக்கிறதை கண்டுபிடிச்ச 2 பேர் சுரங்கத்தை தோண்ட, ஒருத்தர் ரொம்ப தோண்டி கஷ்டப்பட்டு ரிட்டர்ன் வந்துட்டாராமா. ஆனா அவர் தோண்டின இடத்துல இருந்து கொஞ்சம் தூரத்துல தான் அந்த சுரங்கம் இருந்துச்சாமா. அப்படி அந்த புதையல் இருந்துச்சாமா. அப்படி ஒருத்தர் ரொம்ப அழகா ஒரு சம்பவம் இருக்குது. அதனால நிறைய பேர் இவ்வளோ தூரம் கடந்து வந்துட்டீங்க, பிரயாசத்துக்கு பதில் கொடுக்கல, என் ஜெபத்துக்கு பதில் இல்லை, என் கண்ணீருக்கு பதில் இல்லை, நான் ரொம்ப சோர்ந்து போயிட்டேன், இனி ஜெபிக்க மாட்டேன், இனி பைபிள் வாசிக்க மாட்டேன், இனி நான் அந்த மாதிரி உபவாசம் இருக்க மாட்டேன்னு சொல்லாதீங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது, இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. என் ஆண்டவர் உங்க கண்ணீரை கேட்கிற காலம் வந்துச்சு, உங்க ஜெபத்திற்கு பதில் கொடுக்கிற காலம் வந்துருச்சு, உங்க சிறுமையை பார்க்கிற காலம் வந்துருச்சு. முயற்சியை விட வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களுடைய ஒரு காலடி எடுத்து வைக்கப்படும் போது என் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்காக 2 படி முன்பாக எடுத்து வைக்கிறார். நீங்கள் ஒரு முயற்சி எடுக்கும் போது கர்த்தர் உங்களுக்காக 10 வாசல்களை கர்த்தர் திறக்கிறார். அது தோல்விகள் அல்ல, கர்த்தர் உங்களுக்கு கற்பித்து கொடுக்கிறதற்காக தான் அந்த பாதையை அனுமதித்திருக்கிறார். நான் சோர்ந்தே போக மாட்டேன், நான் முன்னேறி கொண்டு போவேன். நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் அவன் திரும்பவும் எழும்பி நிற்பான். ஆமென். நீங்க தான் ஆண்டவருடைய பிள்ளைங்க. நீங்க 7 டைம் விழுந்தாலும் நீங்க முயற்சி எடுங்க, கர்த்தர் உங்களை நிறுத்த வல்லவரா இருக்கிறார். எத்தனை பேர் இன்னைக்கு பொருத்தனை எடுக்க போறோம்? ஹல்லேலூயா. உங்க கூட கர்த்தர் இருக்கிறாரா? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு தீர்மானம் மட்டும் எடுங்க. நான் உட்கார மாட்டேன் ஆண்டவரே, நான் சோர்ந்து போக மாட்டேன் ஆண்டவரே, என் உயர்வுக்கு நான் என்ன பண்ணுவேன்? முயற்சி, பிரயாசம். சொல்லுங்க, ஆண்டவர் இல்லாதவர்களை இருக்கிறது போல அழைக்கிற கர்த்தர். அதனால எடுங்க, நீங்க முயற்சி எடுங்க. காரணம் சொல்லிட்டு இருக்காதீங்க, சாக்கு சொல்லிட்டு இருக்காதீங்க, இது நடக்காது அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காதீங்க, நீங்களா ஒரு கற்பனை பண்ணிட்டு இருக்காதீங்க. வனாந்திரத்துல காடைகளை வரவழைத்த கர்த்தருக்கு உங்க வாழ்க்கையில அற்புதம் செய்கிறதுக்கு லேசான காரியம். ஆமோதிக்கிறீங்களா இல்லையா? வனாந்திரத்திலேயே கர்த்தர் கட்டளையிட்டாரு, ஏன் நமக்கு கட்டளையிட மாட்டாரா? நிச்சயம் கர்த்தர் செய்ய வல்லவரா இருக்கிறார். எல்லாரும் இயேசுவா சமூகத்துல முழங்கால் படியிட்டு, எஸ், தடைகளை நீக்கி போடுகிறவர் நமக்கு முன்னே கடந்து போகிறார். தடைகளை உடைக்கிறவர் நமக்கு முன்னே கடந்து போகிறார். சோர்ந்து போகிறவனுக்கு பலன் கொடுக்கிறவர், திக்கற்றவர்களை ஆதரிக்கிற கர்த்தர், பலப்படுத்துகிற ஒரு கர்த்தர். ஓ, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. இங்க இருக்கிற நிறைய பேரை கர்த்தர் பலப்படுத்துகிறார், நிறைய பேரை கர்த்தர் பலப்படுத்துகிறார். நிச்சயமாகவே முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகவே போகாது. உன் கண்ணீருக்கு பலன் உண்டு என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன் ஜெபத்திற்கு பதில் உண்டு என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. உன் பிரயாசங்களுக்கு பலன் உண்டு என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன் ஜெபத்திற்கு பதில் உண்டு. என் மகனை குறித்து ஜெபித்துக் கொண்டே இருக்கிறேன், என் மகளை குறித்து ஜெபித்துக் கொண்டே இருக்கிறேன், ஆனால் நாளுக்கு நாள் நிலைமை மோசமாகி கொண்டே போகிறது என்கிறதை உன் கண்கள் பார்க்க வேண்டாம். இல்லை இல்லை, உன் ஜெபங்கள் கர்த்தருடைய சமூகத்தில் கேட்கப்பட்டு கொண்டிருக்கிறது. வெகு சீக்கிரத்தில் கர்த்தர் ஒரு முடிவை அனுப்ப போகிறார்.
ஜெபிங்க, சத்தத்தை உயர்த்தி ஜெபிங்க. ஹalleluya, ஹalleluya. Thank you Jesus. Yes, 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 yes. பலத்தோட, பலத்தோட ஆண்டவரே நான் முயற்சி எடுக்கிறத நான் அத்தனை பேர் உங்களை பார்த்து குற்றப்படுத்தினாலும், அத்தனை பேர் உங்களை வேடிக்கையாய் பொருளை வேடிக்கையான நபராய் உங்களை பார்த்து கொண்டிருந்தாலும், உங்களை பார்க்கிறவர் கர்த்தர். அவர் உங்களுடைய முயற்சிகளை பார்த்து கொண்டே இருக்கிறார். ஹalleluya. கைகளை உயர்த்தி ஒரு ஹalleluya சொல்லுங்க. ஒரு விஷயம் எல்லாரும் என்ன கவனிங்க ஆண்டவருடைய பிள்ளைகளே, நீங்கள் முயற்சி எடுக்கிறதை பார்த்து பார்த்து நிறைய பேர் உங்களை கிண்டல் பண்ணலாம், நிறைய பேர் உங்களை நக்கல் செஞ்சு சொல்லலாம், நீ என்னத்தை பிற இப்படியெல்லாம் பிரயாசம் எடுத்துட்டு இருக்க, நீ என்ன கஷ்டப்பட்டாலும் நீ முன்னேற மாட்ட அப்படின்னு எல்லாம் சொல்லலாம். வேதம் சொல்லுது, கிதியோனுக்கு அப்படித்தான் நிறைய வார்த்தைகள் வந்தது. கிதியோன் அந்த நாட்டிலே இருக்கிற தன்னுடைய ஜனங்களுக்கு விரோதமாய் மீதியானியர்கள் எழும்புகிறார்கள். மீதியானியர்கள் இவர்கள் விவசாயம் பண்ணது எல்லாத்தையும் அறுத்து கொண்டு போறாங்க. ஆனா அந்த நேரத்துல இவன் அவர்களுக்கு எதிராய் நின்று முயற்சி எடுத்து விவசாயம் பண்ணி அதை காப்பாற்றணும்னு நினைச்சான். வேதம் சொல்லுது, அவனை பார்த்து தான் கர்த்தருடைய வார்த்தை வருது, பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். ஊர்ல இருக்கிற எல்லாருமே இது நமக்கு கிடைக்காதுன்னு அமைதியா உட்கார்ந்து இருக்கும் போது ஒரே ஒருத்தன் மட்டும் களத்துல இறங்கி வேலை செய்யறான் பாருங்களேன். அவனுக்கு ஒரே ஒரு நம்பிக்கை, நிச்சயம் நடக்கும், கர்த்தர் எனக்காய் செய்வார். நான் முயற்சி எடுக்கிறத நான் சும்மா மட்டும் இருக்க மாட்டேன், நான் சும்மா மட்டும் இருக்க மாட்டேன், நான் செஞ்சுட்டே இருப்பேன். நம்ம செய்கிறத நம்ம செய்வோம், வாய்க்க பண்ணுகிறவர் கர்த்தர், அவர் செய்கிறத அவர் செய்வார். ஆமோதிக்கிறீங்களா இல்லையா? நீங்க செய்கிறத நீங்க செஞ்சுட்டே இருங்க, மற்றதை கர்த்தர் பார்த்து கொள்ளுவார். ஹalleluya. ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, நான் சோம்பேறித்தனமா உட்கார மாட்டேன், நான் சும்மா உட்கார போறதில்லை, நான் முயற்சி எடுக்க போறேன். ஆண்டவரே, எனக்கு வாய்க்க பண்ணுகிற கர்த்தர், நீதிமானுக்கு மட்டும் ஒரு வழி அடைக்கப்பட்டால் 7 வழியை கர்த்தர் திறப்பார். உங்களுக்கு மட்டும் ஒரு ஸ்பெஷல் இருக்குது, உங்களுடைய வழியை அடைக்கவே முடியாது. ஓ ஹalleluya. வனாந்தரத்தில் வழியை உண்டு பண்ணுகிற கர்த்தர் அல்லவா? செங்கடலை பிளந்து வழியை உண்டு பண்ணுகிற கர்த்தர் அல்லவா? Thank you Jesus. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. ஹalleluya. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். எல்லாரும் கர்த்தர் சமூகத்தில் நன்றி அப்பா, நன்றி அப்பா. அற்புதம் செய்கிற தெய்வமே, ஆச்சரியமா எங்களை நடத்துகிற தெய்வமே, நித்திய ஆனந்தமுள்ள ஏக சக்கராதிபதியே, ராஜாதி ராஜாவாகிய எங்கள் தேவனாகிய கர்த்தரே, நீர் ஒருவரே பெரியவர், நீர் ஒருவரே பெரியவர். புது கிருபை தாரும் தேவா, புது பலனை தாரும் தேவா, புது கிருபை தாரும் தேவா, புது பலனை தாரும் தேவா.
புதிய வருடத்திற்குள் என்னை நடத்தும், புதிய கிருபையால் என்னை, புதிய ஆண்டுக்குள் என்னை நடத்தும், புதிய கிருபை. கரங்களை எல்லாரும் தட்டி, புது கிருபை தாரும் தேவா, புது பலனை தாரும் தேவா, புது கிருபை தாரும் தேவா,
புது பலனை
தாரும் தேவா, புதிய ஆண்டுக்குள்
என்னை நடத்தும், புதிய கிருபையால்
வெட்கத்திற்கு பதிலாக இரட்டிப்பு நன்மை தாரும் தேவா, வெட்கத்திற்கு பதிலாக இரட்டிப்பு நன்மை தாரும் தேவா, கண்ணீருக்கு பதிலாக, என் கண்ணீருக்கு பதிலாக ஆனந்த ஆனந்த களிப்பை தாரும் தேவா, ஆனந்த களிப்பை தாரும் தேவா. கரங்களை மேல தட்டி, புது கிருபை தாரும் தேவா, புது பலனை இப்பவே இப்பவே மிக வெகு தூரமாய் ஆண்டவரே, இந்த முயற்சியில என் கூட, முயற்சியில என் கூட.
தாரும் தாரும் தேவா,
ஓ புதிய நாளுக்குள்,
என்னை நடத்தும்,
ஓ புதிய கிருபையால் என்னை. ஆரம்பம் ஆரம்பம் அற்பமானாலும் முடிவு சம்பூர்ணமா. இந்த வருஷத்தினுடைய ஆரம்பம் அற்பமானாலும் முடிவு சம்பூர்ணமா. குறைவுகள் குறைவுகள்
நிறைவாகட்டும்,
ஓ உங்கள் குறைவுகள்
நிறைவாகட்டும்,
எல்லா வறட்சி செழிப்பாகட்டும், எல்லா வறட்சி செழிப்பா. இப்ப கைய மேல தட்டி, புது கிருபை தாரும் தேவா, புது பலனை தாரும் தேவா. Praise Jesus.
புது கிருபை தாரும் தேவா, புது பலனை
வா இயேசுவே, ரம்துரோ ரம்து. கேளுங்க, புது கிருபை, புது கிருபை அப்பா, இயேசுவின் நாமத்தினால தடைகள் உடைவதாக, தடைகள் உடைவதாக. குடும்ப தடைகள், வியாபார தடைகள், ஆவிக்குரிய வாழ்க்கையினுடைய தடைகள், தடைகளை உடைக்கிறவர் எங்கள் முன்னே கடந்து போகிறார். ஆலயத்திற்கு விரோதமாய் இருக்கிற தடைகள், ஆசீர்வாதத்திற்கு விரோதமாய் இருக்கிற தடைகள் இயேசுவின் நாமத்தினால இந்த காலை வேளையில இந்த முழங்கால் யுத்த ஜெபத்துல இந்த தடைகள் விலகட்டும். சத்துருடைய தடைகள் விலகட்டும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால. என் பிள்ளைகளுக்கு விரோதமாய் இருக்கிற, திருச்சபைக்கு விரோதமாய் இருக்கிற தடைகள் இந்த காலை வேளையில உடைவதாக, உடைவதாக, உடைவதாக. தடைகளை உடைக்கிறவர், தடைகளை உடைக்கிறவர் எங்கள் முன்னே, எங்கள் முன்னே, எங்கள் முன்னே. இந்த 2020வது வருஷம் எங்களுக்கு முன்னே போகிறவர், தடைகளை உடைக்கிறவர், தடைகளை உடைக்கிறவர், தடைகளை உடைக்கிறவர், தடைகளை உடைக்கிறவர். ராத்தாம் ஷப்தோ ரப்கானா லப்தோ ரஹாவ் ஷேஹரமா ரவ்தோராலமா. இயேசுவின் நாமத்தினால அந்த தடைகள் உடையப்படுவதாக, உடையப்படுவதாக. இனி தடை இல்லை, இனி தடை இல்லை, இனி தடை இல்லை. தடைகள் உடையட்டும் இயேசுவின் நாமத்தினால, உடையட்டும் இயேசுவின் நாமத்தினால. எல்லா ஆசீர்வாத குறைவுக்கான தடைகள் உடைவதாக இயேசுவின் நாமத்தினால. Thank you Jesus. அது சத்துருவினால் ஏற்படுத்தப்பட்டிருந்தாலும், மனுஷனால ஏற்படுத்தப்பட்டிருந்தாலும், இப்ப இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால அந்த தடைகளை உடைத்து நான் ஜெபிக்கிறேன். நன்றி ஆண்டவரே. உங்க பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. இந்த ஆண்டு எங்களுடைய திருச்சபைக்கு ஒரு சொந்த இடத்திற்காக நாங்க ஜெபம் பண்றோம். நீர்தான் வழிவாசலை திறக்கணும் ஆண்டவரே. இந்த முழங்கால் யுத்த ஜெபத்திற்கு ஒரு பதிலை தாங்கப்பா. எங்க கையில இருக்கிறது உங்களுக்கு மட்டும்தான்ப்பா தெரியும், மனுஷனுக்கு தெரியாதப்பா. ஆனா நீங்க பெருக பண்ணுகிறவர், நீங்க ஆசீர்வதிக்கிறவர், நீங்க நினைச்சா எதுனாலும் நடக்கும். இயேசுவின் நாமத்தினால் அந்த இடத்தை சுதந்திரிக்க விடாதபடி இருக்கிற தடைகள் இந்த ஆண்டு அந்த தடைகள் முறிக்கப்பட்டு போவதாக, அந்த கை எடுக்கப்படுவதாக. உங்க மகிமை தாங்கட்டும் இயேசுவின் மூலம் பிதாவே.